அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இருமை வகைதெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. பொருள் விளக்கம்: இப்பிறப்பின் இன்ப துன்பங்களையும் மறுபிறப்பின் இன்பத்தையும் வீடு பேற்றின் சிறப்பு ஆகியவற்றை ஆய்ந்து தெளிந்த அறிவோரின் பெருமையே இவ்வுலகில் சிறந்ததாகும். எவர் ஒருவர் பிறப்பின் இன்ப துன்பங்களுக்கான காரணங்களை ஆராய்கிறாரோ அவர் அதற்கான மூல காரணத்தை ஆராய்ந்து துன்பத்திற்கு காரணமாக அமையக்கூடிய அறநெறியற்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். மேலும் அவர் பிறந்த வீடு பேற்றின் சிறப்பை அறிந்தவர் அறநெறியிலேயே வாழ விரும்புவார்கள். அப்படிப்பட்டவர்களின் பெருமையானது இவ்வுலகில் மிகவும் சிறந்ததாக காணப்படும். பிறப்பின் துன்பத்திற்கான காரணங்களை அறியாதவர்கள் அறநெறியில் நடக்க மாட்டார்கள். அவர்கள் மற்ற உயிரினங்களையும் மதிக்காமல் மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிப்பதையும் துன்பங்களை ஏற்படுத்துவதையுமே செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அவர்களை காட்டிலும் அறநெறியில் நடக்கக்கூடியவர்களின் பெருமையே இவ்வுலகில் மிகவும் சிறந்ததாகும். எனவே இவ்வாறு அறநெறியில் வாழ்ந்து சிறப்புடன் பெருமைகளை பெற்ற நமது ஆன்றோர்களின் சிறப்புகளையும் பெருமைகளையும் நமது இளைய தலைமுறைகளுக்கு உதாரணமாக காட்டி அவர்களையும் அறநெறியுடன் வளர்த்து இவ்வுலகிற்கு நன்மை செய்வோமாக. இதுவே அறநெறியில் வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனாகும். வள்ளுவப் பெருந்தகை இவ்வாறு நீத்தார் பெருமையை மூன்றாவது குறளில் விவரித்துள்ளார்.